கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் மேன்மைப்படுத்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். மார்க்கு எழுதின சுவிசேஷம் 2வது அதிகாரம் 5ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது. இயேசு அவர்கள் விசுவாசத்தை கண்டு திமிர்வாதக்காரனை நோக்கி, மகனே, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்றார். இங்கே ஒரு திமிர்வாதக்காரனை 4 பேர் சேர்ந்து ஒரு கூரையை பிரித்து கொண்டு இயேசு கிறிஸ்து இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறார் என்பதை அறிந்து எப்படியாவது திமிர்வாதக்காரனாக இவருக்கு இயேசு கிறிஸ்துவின் மூலமாக சுகத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி முயற்சி பண்ணுகிறார்கள். அந்த திமிர்வாதக்காரன் ஒரு முறையாகிலும் எப்படியாவது என்னை கொண்டு போய் அவரிடத்தில் சேருங்கள் என்று சொல்லவில்லை. தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்றும் கெஞ்சவில்லை. இங்கே ஆண்டவரோ அவன் திமிர்வாதக்காரன் தான், எனினும் 4 பேருடைய விசுவாசத்தை கண்டு ஆண்டவர் ஒரு அற்புதமான காரியத்தை அவர் செய்கிறார். இன்னைக்கும் அந்த விசுவாசத்தின் அடிப்படையில் தான் நான் இன்னைக்கு நம்ம ஆண்டவருடைய பணிகளை செய்து கொண்டு வருகிறோம். என கண்பானவர்களே, நாம் ஆண்டவரில் வைத்திருக்கிற உறுதி, ஆண்டவரில் வைத்திருக்கிற அந்த நம்பிக்கை என்பது மிக மிக முக்கியமானது. 4 பேர் என்ன செய்தார்கள்? எப்படியாவது எப்படியாவது ஆண்டவர் இவனுக்கு சுகம் தருவார் என்று சொல்லி ஒரு மனதோடு கூட இணைந்து ஆண்டவர் அண்டையிலே அந்த மனிதனை கொண்டு வந்ததாக வசனம் சொல்லுகிறது. அப்போதான் ஆண்டவர் சொல்லுகிறார், அவர்கள் விசுவாசத்தை கண்டு. நீங்கள் கிறிஸ்து அண்டையிலே அழைத்து வரக்கூடிய மக்கள் ஒருவழி எப்பேற்பட்டவர்களாக காணப்பட்டாலும் உங்களுடைய விசுவாசத்தின் அடிப்படையிலே நீங்கள் அழைத்து கொண்டு வரக்கூடிய மக்களுக்கு ஆச்சரியமான காரியங்களை செய்யக்கூடியவராக இருக்கிறார். இவர்கள் இயேசு கிறிஸ்து அண்டையிலே அழைத்து வந்தார்கள். அதே போலதான் நாமும் இன்னைக்கு அநேகரை இயேசு கிறிஸ்து அண்டையிலே அழைத்து வர, இயேசு கிறிஸ்துவோடு கிட்டிச் சேர, இயேசு கிறிஸ்துவோடு நேரடி தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளக்கூடியவர்களாய் நாம் செய்வோமே என்றால் அதன் நிமித்தமாக ஆண்டவர் ஒரு மேன்மையான காரியங்களை செய்வதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். நீங்களும் நானும் ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தர் மகிமையாய் நடத்துகிறவராய், மேன்மையாய் நடத்துகிறவராய் இருக்கிறார். கண்களை மூடுவோம். நல்ல ஆண்டவரே, எங்களுடைய விசுவாசமும் அநேகரை விடுவிக்கக்கூடிய விசுவாசமாய் இருக்க எங்களை நீர் உறுதிப்படுத்தும். அப்படி செய்ய போறதற்காய் உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.